பாஜக ஆதரவாளரான ஷிஃபாலி வைத்யா இவங்க தன்னோட ட்விட்டர் பக்கத்துல ஒரு ட்வீட் போடுறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, மக்களவையில இவங்க 10 பேரை நான் பார்க்க விரும்பல அப்படின்னு சொல்லி ஒரு 10 பேரோட லிஸ்ட்டை வெளியிடுறாங்க. ஆனா இப்போ என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, அந்த 10 பேருமே தேர்தலில் வெற்றி பெற்று திரும்ப மக்களவைக்கு போறாங்க. இதுல ரொம்பவே முக்கியமானவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, மேற்கு வங்கத்துல கிருஷ்ணா நகர்ல போட்டியிட்டு ஜெயிச்சிருக்க mahua moitra தான். யார் இந்த mahua moitra அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம்.
2019 தேர்தலுக்கு நாடே தயாராகி கொண்டிருந்தது. வலிமையற்ற எதிர்க்கட்சிகளால் மீண்டும் பாஜக ஆட்சி அமைக்கும் என்ற கருத்து கணிப்புகள் வெளியாகியிருந்தன. ஆனாலும் தமிழ்நாடு, மேற்கு வங்கம், ஆந்திரா உள்ளிட்ட சில மாநிலங்களில் கடும் முயற்சி செய்தாலும் பாஜகவுக்கு இடங்கள் கிடைக்காது என்ற கணிப்புகள் அக்கட்சியை வாட்டிக் கொண்டிருந்த சமயம் அது. பாஜகவுக்கு எதிராக வியூகங்களை வகுத்துக் கொண்டிருந்தார் மம்தா. நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர் பட்டியலில் 3 பெண்களின் பெயர்கள் பலராலும் ஆச்சரியமாக பார்க்கப்பட்டன. அதில் இருவர் நடிகைகளான நுஷ்ரத் ஜஹான் மற்றும் மிமி சக்கரவர்த்தி. மூன்றாவது நபர் mahua moitra. mahua moitra என்றாலே அவரது ஆக்ரோஷமும் அதிரடியான பேச்சுகளும் மேற்கு வங்க மக்களுக்கு பரிச்சயமான ஒன்று. கண்டிப்பாக வெல்வார் என்பதால் பார்லிமெண்டில் மஹுவா செய்யும் சம்பவங்களுக்காக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினர் காத்திருந்தனர். பாஜக வென்று ஆட்சியமைத்த போதும் மேற்கு வங்கத்தில் மம்தாவின் கை ஓங்கி இருந்தது. கிருஷ்ணாநகர் தொகுதியிலிருந்து எம்பியாக தேர்வானார் mahua moitra. புதிய எம்பியாக நாடாளுமன்றம் புகுந்த மஹுவாவுக்கு தனது முதல் பேச்சை மக்களவையில் பேசுவதற்கான வாய்ப்பு ஜூன் 25ஆம் தேதி கொடுக்கப்பட்டது. மாண்புமிகு உறுப்பினர் mahua moitra பேசலாம் என சபாநாயகர் சொல்லி முடித்ததுதான் தாமதம். துப்பாக்கியிலிருந்து புறப்படும் தோட்டாக்கள் போல வெடித்து சிதறினார் மஹுவா. பேச்சு முழுக்க கூர்மையாகவும் தகவல்கள் திரட்சியாகவும் இருந்தது. பாஜக எம்பிக்கள் கலகலத்து போயினர். யாராலும் மஹுவாவை நிறுத்த முடியவில்லை. மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த mahua moitra 1974ஆம் ஆண்டு அக்டோபர் 12ஆம் தேதி பிறந்தார். சற்று வசதியான குடும்பம் என்பதால் அமெரிக்கா சென்று கணிதம் மற்றும் பொருளாதாரத்தில் பட்டம் முடித்தார். உலக புகழ்பெற்ற JP Morgan நிதி நிறுவனத்தில் சேர்ந்து வேலை பார்த்த மஹுவா அந்நிறுவனத்தில் துணைத் தலைவர் வரை உயர்ந்தார். ஒரு கட்டத்தில் தனது வேலையை துறந்து இந்தியா திரும்ப முடிவெடுத்தார். இத்துணை பெரிய பதவியிலிருந்து ஏன் விலகுகிறீர்கள் என கேட்டபோது, என்னுடைய நண்பர்களைப் போல நானும் பெரிய பதவியை அடைந்தோர் பட்டியலில் சேர விரும்பவில்லை என கூலாக சொன்னார். இந்தியா வந்த மஹுவா அரசியலில் சேர எண்ணி காங்கிரஸில் சேர்ந்தார். இளைஞர் காங்கிரஸை துடிப்பாக ராகுல் வளர்த்துக் கொண்டிருந்த தருணம் அது. சாமானிய மக்களின் சேவகன் என்ற முழக்கத்தை இளைஞர் காங்கிரஸ் முன்னெடுத்த போது ராகுலின் பின்னால் இருந்த முக்கியமான நபராக பார்க்கப்பட்டார் மஹுவா. ஆனால் காங்கிரஸில் தனக்கான முக்கியத்துவம் இல்லையோ என்ற அவரது உணர்வு கட்சி மாற வைத்தது. 2009 மேற்கு வங்க நாடாளுமன்ற தேர்தலில் மிகச் சிறப்பாக செயல்பட்டிருந்த திரிணாமுல் கட்சியில் சேர மம்தாவை சந்தித்தார். மஹுவாவின் துடிப்பான செயல்பாடு மம்தாவை ஈர்த்தது. மஹுவாவை செய்தி தொடர்பாளராக்கினார். மாநிலத்தை ஆண்டு வந்த கம்யூனிஸ்ட் அரசை கடுமையாக விமர்சித்து பேசினார் மஹுவா. அனைத்து டிவிக்களிலும் பிரைம் டைம்களை ஆக்கிரமித்தார். இதைத் தொடர்ந்து கவனித்த மம்தா 2011 கரீம்பூர் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பை கொடுத்தார். 16,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வென்ற மஹுவா மேற்கு வங்க எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டார். ஆனால் அதற்கு பிறகு மஹுவாவின் அரசியல் வாழ்க்கை பெரிய அளவில் உயராத சூழல் இருந்தது. 2016 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடவும் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. ஆனால் மஹுவாவுக்கான நேரம் வந்தது. டிவி விவாதம் ஒன்று சூடு பறக்க நடந்து கொண்டிருந்த போது பாஜக எம்பியான பாபுல் சுப்ரியோ மகுவாவை மது அருந்திவிட்டு பேசுகிறீர்களா என்ற துணியில் விமர்சிக்க அவதூறு வழக்கு போட்டார். மகுவாவுக்கு எதிராக வந்த அந்த விமர்சனம் பொதுவெளியில் மகுவா குறித்த பேச்சுகளை எழுப்பியது. இதனிடையே தேசிய குடியுரிமை பதிவேடு என்ற பெயரில் மக்கள் தங்கள் குடியுரிமையை நிரூபிக்கச் சொல்லி பாஜக அரசு உத்தரவிட்ட போது அஸ்ஸாம் உள்ளிட்ட மாநிலங்களில் மக்கள் கடும் அவஸ்தைக்கு உள்ளானார்கள். இதனை ஆய்வு செய்ய திரிணாமுல் சார்பாக அனுப்பப்பட்ட குழுவில் மகுவாவும் இருந்தார். விமான நிலையம் சென்ற திரிணாமுல் கட்சி குழுவை அஸ்ஸாமுக்குள் அனுமதிக்க போலீசார் மறுத்தனர். இதனால் விமான நிலையத்திலேயே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட பெண் காவலர் ஒருவரை mahua moitra கன்னத்தில் அறைந்துவிட விஷயம் பூதாகரமானது. இந்நிலையில் நாடாளுமன்றத்தில் மோடி அரசை தாக்கி பேசும் ஆற்றல் மிக்கவர்களை அவைக்கு அனுப்ப திட்டமிட்ட மம்தா மகுவாவை தேர்தலில் நிற்கச் சொன்னார். 62,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வென்று எம்பியானார் மகுவா. அஸ்ஸாமில் நடந்த கொடுமைகளை நேரில் பார்க்க சென்றதால் அதனுடைய வீரியத்தை உணர்ந்திருந்தார் மகுவா. முதல் பேச்சிலேயே வெளுத்து வாங்க தொடங்கினார். தாங்கள் என்ன படித்திருக்கிறோம் என்பதை நிரூபிக்க முடியாத பாஜக அமைச்சர்கள் மக்களை தாங்கள் இந்தியர்கள் என நிரூபிக்க சொல்வது வேடிக்கையாக இருக்கிறது என ஸ்மிருதி இரானி, நிஷிகாந்த் துபே, பிரதமர் மோடி ஆகியோரை மறைமுகமாக சாடினார். அடுத்தடுத்து மக்களவையில் முக்கிய விவாதங்கள் நடக்கும் போது திரிணாமுல் சார்பாக பங்கேற்று பேசினார் மகுவா. பண மதிப்பு இழப்பு குறித்து ஒருமுறை பேசிய மகுவா புள்ளி விவரங்களை அடுக்கி இப்போது யார் பப்பு என தெரிகிறதா என்று கேள்வி எழுப்பி நரேந்திர மோடியை வெளிப்படையாக விமர்சித்தார். பாலாறும் தேனாரும் ஓடுவதாக மோடி கூறிக்கொண்டிருக்கும் போது அவரது ஆட்சி காலத்தில் மட்டும் 13 லட்சம் பேர் இந்திய குடியுரிமை வேண்டாம் என கூறி வெளிநாடுகளுக்கு சென்று விட்டனர். இதையெல்லாம் கேள்வி கேட்டால் உடனே ரெய்டு நடத்தி மிரட்டுவீர்கள். எந்த தகவலை பார்த்தாலும் நாடு மோசமாக இருக்கிறது என கூறுகிறது. எதையும் செய்ய லாயக்கு இல்லாதவர்களை பப்பு என விமர்சித்த பாஜகவுக்கு இப்போது ரியல் பப்பு யார் என தெரிந்திருக்கும் என விளாசி தள்ளினார் மகுவா. ஒருமுறை இந்தியா டுடே நடத்திய நிகழ்வில் ஒவ்வொருவருக்கும் அவர்களது எண்ணங்களுக்கு ஏற்ப தெய்வங்கள் இருக்கும். எனது தெய்வம் மது அருந்திக் கொண்டும் புகைத்துக் கொண்டும் இருக்கிறது. இந்தியாவில் தெய்வங்களுக்கு மது படைக்கும் பழக்கம் இருக்கிறது என பேச அதனை பாஜக மிகப்பெரிய சர்ச்சையாக்கியது. மகுவாவின் கட்சியே கூட அதில் இருந்து விலகிக் கொண்டது. ஆனாலும் தனி நபராய் சமாளித்தார் மகுவா. ஊடகங்களை மகுவா விமர்சித்த போது ஜி நியூஸ் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர அடுத்தடுத்த அனைத்து சந்திப்புகளிலும் அந்நிறுவனத்தின் ஒருதலைப்பட்ச செய்தி சேகரிப்பை கிழித்து தொங்க விட்டார். கடைசியில் வழக்கும் தள்ளுபடியானது. இந்நிலையில் மோடி அரசு மீது கொண்டுவரப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் மணிப்பூரில் நடத்தப்படும் வன்முறை அரசே தலைமையேற்று நடத்தும் வன்முறை என காட்டமாக விமர்சித்தார். அதோடு எதிர்க்கட்சிகளை குறிவைத்து அனுப்பப்படும் அமலாக்கத்துறையை கண்டு எந்த எதிர்க்கட்சி தலைவரும் பயம் கொள்ளவில்லை என்றார் மகுவா. எத்தனை பேர் தனது வாதத்தை ஏற்கிறார்களோ இல்லையோ, தனக்கு சரி என படுவதை எந்த இடத்திலும் தயங்காமல் வெளிப்படுத்தினார் மகுவா. அவரது துணிச்சலான பேச்சு ஒரு கட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியையே பறித்தது. இதுவரை நாடாளுமன்றத்தில் 61 கேள்விகளை எழுப்பியிருக்கும் mahua moitra 50 முறை அதானி தொடர்பாக மட்டுமே கேள்வி எழுப்பியிருக்கிறார். தனது பேச்சுகளிலும் அதானிக்கும் மோடிக்கும் பாஜகவுக்கும் இருக்கும் உறவுகளை அம்பலப்படுத்த அவர் தயங்கியதே இல்லை.
இதனால் அதானிக்கு எதிராக பேச mahua moitra லஞ்சம் பெற்றதாக குற்றச்சாட்டு எழுந்தது. துபாயில் வசிக்கும் ரியல் எஸ்டேட் தொழிலதிபர் ஹிரானந்தன் இதற்காக மொய்த்ராவுக்கு 2 கோடி ரூபாய் பணம் கொடுத்ததாக கூறப்பட்டது. இது தொடர்பாக பாஜக எம்பி நிஷிகாந்த் தூபே மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லாவிடம் புகார் அளிக்க நெறிமுறைகள் குழு விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டது. ஆனால் சற்றும் தளராமல் விசாரணைக்கு ஆஜரான mahua moitra அநாகரிகமாக கேள்விகளை எழுப்புவதாக விசாரணை கமிஷன் மீதே குற்றஞ்சாட்டினார். உண்மையை மறைக்க மகுவா நாடகமாடுவதாக விசாரணை குழுவும் பாஜக எம்பிக்களும் சாடினர். விசாரணை குழுவின் அறிக்கை கடந்த ஆண்டு நவம்பர் 9ஆம் தேதி வெளியிடப்பட்டது. நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட அந்த அறிக்கையில் மகுவாவின் எம்பி பதவியை பறிக்க பரிந்துரைக்கப்பட்டு இருந்தது. உடனடியாக ஆக்ஷனில் இறங்கிய பாஜக அரசு அடுத்த ஒரே மாதத்தில் டிசம்பர் 8ஆம் தேதி மகுவாவின் எம்பி பதவியை பறித்தது. கடைசியாக தன் தரப்பு நியாயத்தை பேச வாய்ப்பு கேட்ட அவருக்கு அந்த அனுமதி கூட மறுக்கப்பட்டது. அதிரடி பேச்சின் மூலம் நாடு முழுவதும் பிரபலமடைந்த மகுவா அதே அதிரடி பேச்சால் தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை இழந்தார். ஆனாலும் இந்த முறையும் அவரை அதே கிருஷ்ணா நகர் தொகுதியில் களமிறக்கி விட்டிருக்கிறார் மம்தா பானர்ஜி.
மஹுவா மொய்த்ராவை எதிர்த்து பாஜக வேட்பாளரான அமிதா ராய் போட்டிட்டு இருந்தாங்க. அவங்க 56,706 வாக்கு வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சிருக்காங்க. தங்களோட வெற்றிக்கு பின்னாடி இருந்த கதவுகளை நீங்க அடைச்சிங்க, ஆனா நாங்க அந்த சுவர்களையே தகர்த்து வெளியே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பாஜகவுக்கு ஒரு நச்சுன்னு ஒரு பதிலடி கொடுத்திருக்காங்க mahua moitra. இது மட்டும் கிடையாது, திரிணாமுல் காங்கிரஸ் சார்பா போட்டியிட்டு ஜெயிச்சிருக்க 29 வேட்பாளர்கள்ல 11 வேட்பாளர்கள் பெண்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.